ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மட்டனை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க கீமா மாதிரி. அதில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, தனி மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை கலந்துக்கோங்க. பொரிகடலை மாவை நல்லா கொஞ்சோண்டு அரைச்சி அதோடு கலந்து உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் போட்டு இந்த உருண்டையாக உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்ட பிறகு நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே நீங்கள் தனியாக பொரித்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய்லாம் போட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி பொடி பொடியாக போட்டு வதக்கிட்டு அதிலோட ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்க விடுங்க. நல்லா வதங்கிரும். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதன் பிறகு நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. தனியாத்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதன் பிறகு அதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகி கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க மட்டன் பால்ஸை ஃபுல்லாக அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேங்காய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு சோம்பு, கசகசா, இதெல்லாம் தேங்காய், கசகசா, சோம்பு இது மூணையும் போட்டு நல்லா மைய நல்லா பால் போல் அரைச்சி இதில் ஊற்றி கலந்துருங்க. கடைசியாக கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் கோலா உருண்டை குழம்பு. இது வந்து ரொம்ப சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாதத்துக்கு இதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.